ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் அன்பினால் ஆகாதது ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து செயல்படுவோம். அன்பு பாதையை பின்பற்றுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பட்டி தொட்டிகளிலெல்லாம் பக்திமயமாக்குவேன். ஆன்மீகத்தை உலகமே எதிர்க்கும். அதுதான் கலியுகத்தின் இயல்பு. நீ உன் கடமைகளை செய்து கொண்டே போ. தோல்வி வரும், சோர்ந்து போகாதே. முடிவில் ஆன்மீகம்தான் வெல்லும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
சக்தி Parasakthi, குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் சக்தி நிர்மலா. நான் மலேசியாவிலேருந்து பேசுகிறேன். நான் 11 வருடம் முன்னுக்கு எனக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனைன்னு சொல்லி போனேன். அப்போ டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், இவ்வளோ காசு கட்டணும் அப்படின்னு. ஆனால் சக்தி ராதாகிருஷ்ணன் அவங்க சொன்னாங்க, இதேமாரி இல்லைக்கா, நீங்கள் அம்மாவை நம்புங்க, Amma வந்து உங்களை வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் உங்களை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இது வரைக்கும் எனக்கு என் உடம்புல எந்த ஒரு கத்தியும் படலை, எதுவும் இல்லை. நான் ஆப்ரேஷன் பண்ணாமல் இந்த 11 வருஷமாக Amma ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கேன். அம்மாவை நம்புங்க, ஏன்னா நான் ரொம்ப வந்து அம்மாவோட முக்கு தேங்காய் தான் நாங்கள் பாய்ப்போம் வீட்டில். ஸோ அதனால் அம்மாவோட மகிமையை வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எங்கள் வீட்டில் நிறைய அற்புதங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு நானும் சரி எங்கள் அம்மாவும் சரி உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே நம்ம அம்மா தான். பங்காரம்மாவை நம்புங்க. முடிஞ்சால் மேல்மருவத்தூருக்கே போயிட்டு வாங்க. இதுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும்னா சத்ய ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அவங்க தான் என்னை வந்து மேல்மருவத்தூருக்கு கூட்டிகிட்டு போனாங்க. நானும் என் மகளும் அந்த இடத்துக்கு போயிட்டு இன்னைக்கு என் குடும்பம் நல்லா இருக்கு.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. சக்தி ஒளிப்படி மன்றங்களை புதுப்பித்துக்கொள் என்றெல்லாம் நானாக சொல்ல மாட்டேன். அந்த எண்ணம் தானாக உங்களுக்கு வர வேண்டும் என்பது குரு உபதேசமாகும். கடந்த 21/7/2024 ஆடி Pournami தினத்தன்று திருச்சி மாவட்டம் திருவானைக்கோவில் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் சிறப்பு கூட்டு வழிபாடு நடைபெற்றது. அன்னை அருளிய தமிழ் மந்திரங்கள் படித்து குங்கும அர்ச்சனை செய்து அன்னையை மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தலை வாழை இலை போட்டு அன்னதானம் பரிமாறப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.